தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல, வாடி செந்தமிழ் நாடு என்னும் போரினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலேங்கிறான். இங்க ஒருத்தர் ஐயா பெரியார் அவர்கள் செந்தமிழ் நாடுன்னும் போதில வெங்காயம் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு. வெங்காய வியாபாரிகளுக்கு வேற என்ன பாயும்? மளிகை மண்டியில வெங்காயம் வித்தவங்களுக்கு வேற என்ன பாயும்? சகிக்கல, பொறுக்கல. எங்க தந்தை என்ற எங்கள் தந்தையர் நாடு என்னும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிறான். ஒரு திமிர், ஒரு ஆற்றல் அது ஏறுறாங்கிறான். இது என் நாடடா, என் அப்பன் நாடடா என்று சொல்லும் போது ஒரு திமிர் ஏறுதுங்கிறான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, உங்கள் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்முகல் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு. பாடிட்டே இருக்கான் பாருங்க, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு. நாங்க தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சோம். யாரு எங்க பாட்டன் பாடினதுக்கு முன்னாடி வச்சா பின்னாடி வச்சா? அவன் போனதுக்கு பிறகு திராவிட நாடு. வெள்ளக்காரன் இருக்கும்போது கேட்டிருந்தா கூட போய் தொலைன்னு சொல்லியிருப்பான். அடிமை இந்தியாவில் இருக்காம விடுதலை பெற்ற இந்தியாவில் அவன் தரமாட்டான், கிடைக்காதுன்னு தெரிஞ்சே பேசுறான். அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு. அடையில என்ன பண்ண சுடுகாட்டுக்கு எங்களை தான் அனுப்பிட்டேன்.